தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் ஒரு தரமான கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது இந்தியாவிலேயே பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், தேர்தல் வியூக வகுப்பாளர், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரும் இப்படி ஒட்டு மொத்தமா தலைமறைவாயிட்டாங்களே, இவங்க எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்லாட்சியை கொடுப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்க அப்படின்னு பொதுமக்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். நியாயமான கேள்வி தானே, யோசிச்சு பாருங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயேங்க ஒரு அரசியல் கட்சி, அதுவும் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரா வரும்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதினோரு நாட்களா தலைமறைவு, அந்த கட்சியினுடைய தேர்தல் வகுப்பாளர் தலைமறைவு, அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தலைமறைவு, அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட செய்தி தொடர்பாளர்கள் அத்தனை பேருமே தலைமறைவு என்பது உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி நாளைக்கு இந்த தமிழ் சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்காக பொறுப்பேற்று மக்களோடு மக்களாக எப்படி நிற்கும் என்பதை மக்கள் தான் சிந்திக்க வேண்டும்.